மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய இந்த மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு, அதற்கான அந்த பிரம்மாண்ட திடல் ஏற்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக முடிவடைந்து விட்டது. அந்த திடல் முழுவதும் இப்ப ஆட்கள் மட்டும்தான் நிறைய வேண்டும். குறிப்பாக வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய பல பேர் இன்றே வந்து வந்துட்டு அந்த மாநாட்டை திடலை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல வெளியூர்கள்ல இருந்து வரக்கூடியவர்களும் வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாய் seeman சொன்னது போல உங்க பரம்பரையே இந்த மாநாட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னதுக்கிணங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளோடு கை குழந்தைகளோடு மாநாட்டு திடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அவங்க அவங்க குடும்பம் குடும்பமாய் படகெடுத்து மாநாட்டை நோக்கி வருகிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ட்ரெயின் டிக்கெட், பஸ் டிக்கெட் அப்படின்னு அனைத்து டிக்கெட்டுகளும் வந்து பாத்தீங்கன்னா நிரம்பி வழிகிறது. இதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்றவங்க யாருக்குமே டிக்கெட் கூட கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருச்சியை நோக்கி மக்கள் வந்து படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாநாட்டு திடல் இதுவரைக்கும் நம்ம பிரம்மாண்ட மாநாடு அப்படின்னா விஜயினுடைய மாநாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனா அதையும் மிஞ்சக்கூடிய வகையில ஒரு இரண்டு லட்சம் இருக்கைகள் மட்டுமே போடக்கூடிய அளவுல அவ்வளவு பெரிய இருக்கைகளுடன் அம அமர்ந்து மாநாட்டை பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட திடல் ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா அந்த திடல்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் நிரம்பி வழியக்கூடிய அளவுக்கு அந்த திடல் மிகவும் பெரியதாக மக்கள் வெள்ளத்தில் நிரம்பக்கூடிய ஒரு கா இடமாக நாளை காட்சியளிக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயம் உலக வரலாற்றிலேயே குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலையே வந்து பாத்தீங்கன்னா உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
அதாவது போர்க்கால அடிப்படையில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு நாட் நேரம் இல்லை. இன்னைக்கு இரவு காலையில விடியறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடணும். நாளைக்கு காலையில ஒரு வேலை ஏதாவது ஒரு வேலை இருந்துச்சுன்னா அது வந்து ஏதாவது ஒட்டு ஒர்க்கு ஒட்டு போடுறது, ஏதாவது இருக்கிறது ஆல்ட்ரேஷன் பண்றது, அந்த மாதிரி தான் இருக்கணும். மற்ற எந்த வேலையும் இருக்கக்கூடாது. அதனால இன்னைக்கு ஒரு நாள் இரவு தூக்கம் பார்க்காம இருந்துச்சு வேலை இருந்துச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து நின்று அதை செஞ்சு முடிச்சிடணும். தாழ்மையோட. ஏன்னா வேற யாரும் வந்து செய்ய போறது இல்லை. அவங்க ஒர்க்கர்ஸ்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சில வேலைகள் செய்ய முடியாத சூழல் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம களத்துல நின்று வேலை செய்யணும்.
ஒரு விஷயம் வந்து என்ன வந்து ஆஹ், ஒரே மாதிரி வர மாட்டாங்க மனிதர்கள். அன்பா நடந்துக்கங்க, கோவப்படாதீங்க.
எல்லாருமே ரொம்ப ரொம்ப குவைட்.
எவ்வளவு குவாய்ட்டா நடந்துக்கணுமோ எவ்வளவு அவ்வளவு அன்பா இருக்காங்க.
அவன் வந்து வம்பிழுத்தா கூட நீங்க சிரிச்சுட்டே இருக்கணும்.
அவன் அன்பா இருந்தா கூட.
ஈழத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதுல எப்படி புலிக்கொடி இறக்கப்பட்டதோ அதே கொடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நாங்கள் உயர பறக்க விடுவோம் அப்படின்னு மிகவும் வீரியத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி புலிக்கொடியை மிகவும் பிரம்மாண்டமாக பெரிய ஒரு புலிக்கொடியாக உருவாக்கி மாநாட்டு திடல்ல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் மத்தியில தமிழர்கள் ஒன்று கூடக்கூடிய இந்த திருவிழால வந்து பார்த்தீங்கன்னா வானுயர பறக்கக்கூடிய அளவுக்கு அந்த புலிக்கொடியை வந்து ஏற்ற இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஈழத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமது சின்னம் விவசாயி அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்துல இலங்கை தமிழர்கள் நம்முடைய seeman அவர்களினுடைய அந்த கட்சி கொடியை பறக்க விட்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து இனி தமிழ்நாட்டில் வந்து புலிக்கொடி பறக்க போகுது அப்படின்றதை மிகவும் வெளிப்படையாக வெளிப்படுத்தக்கூடிய வகையில மிகவும் பிரம்மாண்டமாக திடல் முழுவதும் பல புலிக்கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு கொடியும் பறக்கிறது. மேலும் seeman அவர்களினுடைய சின்னமான விவசாய சின்னமும் கொடியாக பறந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பல வண்ணங்களோடு இருக்கக்கூடிய கொடிகள் வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டு திடல் முழுவதும் வீரியமாக பறந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் நம்மால் பார்க்க முடியுது. seeman அவர்கள் நின்று மக்களை பார்த்து பேசக்கூடிய அந்த எழுச்சி உரை நடத்தக்கூடிய அந்த மேடையும் வந்து பாத்தீங்கன்னா தயாராகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா போலீசார் அவர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு பணியில குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் இவங்களுடைய பாதுகாப்பு பணியில எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அதற்கேற்றவாறு பாதுகாப்பு பணியை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசாருடன் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்க கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் வந்து இருக்கிறாங்க, வேலை செய்யக்கூடிய ஆட்கள், வெளியாட்கள் கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குருதிக்கொடை பாசறை, வீரத்தமிழர் பாசறை, மாணவர்கள் பாசறை அப்படின்னு சொல்லி எல்லாமே நாம் தமிழர் கட்சியினுடைய பாசறைகள் இணைந்து வந்து பார்த்தோன்னா அந்த பிரம்மாண்ட திடலை பிரம்மாண்டமாக உருவெடுத்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த திடல் முழுவதும் சுற்றி வந்து பாத்தீங்கன்னா ஆள் உயர் அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா பல பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கு. எல்லாமே நம்மளுடைய தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக உயிர் துறந்த நம்மளுடைய முன்னோர்கள், தமிழ் குடியினுடைய ஆயிரம் பெரியார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அத்துணை தமிழ் பெரியார்களும் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உட்காரக்கூடிய இடங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு எழுந்து போக முடியாது அப்படின்றதன் காரணத்தால அந்த உட்காரக்கூடிய அந்த இடங்களிலேயே பல பைப்புகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. தண்ணி வேணும்னா அந்தந்த இடங்கள்ல இருக்கவங்க அங்கேயே பிடித்து குடித்து பருகக்கூடிய அளவுல மிகவும் எளிமையான வேறுபாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு உதவக்கூடிய வகையில செய்யப்பட்டிருக்கு. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்களின் கனவு இந்த தேர்தலில் நிறைவேறிடும் அப்படின்னு பல பேருக்கு நம்பிக்கை மட்டுமல்ல, பல எதிர்கட்சிகளுக்கு பீதியும் வரக்கூடிய வகையில பிரம்மாண்டமாக மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு ரெடியாகி விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
வணக்கம், நான் லண்டனிலிருந்து சாகித்யம் கதைக்கின்றேன். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி seeman மாமா உடைய மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு திருச்சியில் நடக்கின்றது. எல்லோரும் வர வேண்டும். எல்லோரும் seeman மாமா உடைய விவசாயி சின்னத்துக்கு ஓட் போடுங்கோ. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம். நாம் தமிழர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கிலாந்திலிருந்து நிரோகன் கதைக்கின்றேன். வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஓராம் திகதி மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. எல்லோரும் வாருங்கள். seeman மாமாவினுடைய விவசாய சின்னத்திற்கு எல்லோரும் வாக்களியுங்கள். ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், திருச்சியில் ஒன்று கூடுவோம். நாம் தமிழர்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.